நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமக. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் எப்படி சார் இருக்கும்? என்றென்றும் நல்லதையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு நமக்கு, அதாவது கடகராசிக்கு உயர்ந்தவனான சந்திரன் சுவாதி நட்சத்திரம் தான் இருக்கான். சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஏற்றம் தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது வந்து நரசிம்மனுடைய நட்சத்திரம் மட்டுமல்ல, அந்த நரசிம்மருக்கு மேலே தலையில் இருக்கக்கூடிய ராகுவனுடைய நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம். அந்த சுவாதி சதயத்தில் தான் ராகுவும் இருக்கார். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு இரண்டில் சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, பன்னிரெண்டில் மிதுனத்தில் குரு இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு ஜாலினஸ் கொஞ்சம் குறையறதுக்கு சான்சஸ் அதிகமாக தான் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல வரல. போன மாதம் மாதிரி இந்த மாதம் அவ்வளோ ஜாலியாக இருக்குது. கொஞ்சம் சங்கடங்களை தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் ரிலீஃபும் கிடைக்கும். அது எப்படி சார்னா, ஏன்னா வக்கரகதியில் இருந்த சனி எட்டாம் அஷ்டமத்தில் இருந்த சனி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். அது ஒரு சின்ன ரிலீஃப் தரக்கூடிய மாதமாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் இருந்த அதிசாரமாக வந்த குரு நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போகிறதுனால சில சில சந்தர்ப்பங்கள் செலவினங்களை அதிகமாக கொடுக்கக்கூடியவராகும். அது நல்ல செலவினங்கள் நாமே எழுந்துட்டோம்னா, அது எப்படி சார் நல்ல செலவினம் நாமே பண்ணுறது அப்படின்னா, நமக்கு வெளியில் போகிறோம், ஒரு டயர் வெடித்து அதுக்கு வந்து டயர் மாற்றுறது முந்நூறு நானூறுரூவா செலவழிக்கிறது அப்படிங்கிறத விட வெளியிலேருந்து வெளியே போகச்சேவே யாராவது ஒரு பிச்சைக்காரன் கேட்டாலும் ஒரு பத்து ரூபா போய் போட்டு போகிறது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நாமே செலவழிச்சிட்டோம்னா அது வந்து நமக்கு நல்லதாக மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேது, எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, அது வந்து நமக்கு ராகு கதை எப்பயுமே சூரியன் சந்திரனுக்கு ராகு கதை ஆகவே ஆகாது. அதனால் ரெண்டாம் வீடு கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எதை பேசினாலுமே கொஞ்சம் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் எம்ஓஐ சைன் பண்ணணும், ஒரு ட்ரேடிங் அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும். அதாவது இப்போது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அல்லது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும் அல்லது ரெண்டு பேரோட பேசணும் மற்றவங்ககிட்ட அப்படின்னா கொஞ்சம் சாதுரியமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அதாவது ரொம்ப குறைச்சிக்கிறது, பேச்சை குறைக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. ஏன்னா செலவினங்களும் அதிகமாக இருக்கும், பேச்சும் அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் இழுத்துட்டு போயிடும். அதனால தான். ஆனாலும் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீடு நாலாம் வீடு, அந்த நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு ஏற்றத்தை தர, நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் அங்கே இருக்கான். அதனால் நிலம் சம்பந்தப்பட்ட அதாவது வழக்குகள் இருந்தால் சாதகமாகறதுக்கும் அல்லது நிலம் திரும்ப வாங்குவதற்கும் நாம் நிலத்தை பூஜை போடுவதற்கும் புது பிளாட்டோ பிளாட்டோ வாங்குவதற்கும் நிச்சயமாக நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நமக்கு பதினோராம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் நம்முடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கான். குருவால் பார்க்கப்படக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக பண வரவு அதிகமாக இருக்கும். அது யாராக இருந்தாலும் பணம் கொஞ்சம் ஃப்ளோட்டிங் அதிகமாக இருக்கும் சார். கொஞ்சம் ஒரு முதல்ல ஒரு பத்து நாள் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு நிச்சயமாக மார்கழி மாதம் செகண்ட் ஆஃப்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப நல்ல அற்புதமாக இருக்கக்கூடிய மாதம். வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய மாதங்களில் இந்த மார்கழி மாதமும் ஒன்றாக இருக்கும். கடகராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க. நம்முடைய ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் இருவருமே, ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான விஷயம்தான். ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் ஹாட்டாக இருப்பாங்க. அதனால் நமக்குள்ளே இருக்கக்கூடியது பிளட் வெசல்ஸு, பிளட்டு அதெல்லாம் ச சம்மந்தப்பட்ட ஏதாவது வியாதிகள் இருந்தது அப்படின்னா, ப்ராப்ளம் இருந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட காய்ச்சி அதுக்கு காட்டி அதுக்காக மாத்திரையை எடுத்துக்கோங்க. பிளட் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி நமக்கு வீட்டில் இருக்கக்கூடியது யாராவது ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே மருந்து வாங்கி கொடுக்குறது அப்படிங்கிறத பண்ணுங்க. கொஞ்சம் டிலே பண்ணிடாதீங்க. டிலே பண்ணுறதுங்கிறது நம்முடைய செலவினங்களை அதிகமாக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாத்பரியம். அது மட்டுமல்ல, நம்முடைய எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, அது சனி வந்து குருவனுடைய வீட்டில் இருக்கிறதுனால கவலைப்படாது. ஒன்பதாம் வீட்டில் சனி இருந்தாலுமே அவர் குருவனுடைய வீட்டில் இருக்கிறதுனால கவலையை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கவலை இருக்கத்தான் செய்யணும்னா மனிதனுக்கு கொஞ்சம் கவலை அதிகம். அதுவும் கடகராசிக்காரர்களுக்கு எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் செய்யுமா, நடக்குமா, நடக்காதா, ஐயோ இதை நான் ஏன் செய்யணும், இப்படி பண்ணால் இப்படி ஆகிடு, அப்படி பண்ணால் இப்படி ஆகிடு, இப்படிப்பட்டான தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத கலகங்கள், நமக்கு பிரச்சனைகள் நமக்கு மனசுக்குள்ளே ஓடிண்டே இருக்கும். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் தேவையில்லை. நமக்கு நல்லது நடக்கும், நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு நினச்சி பாருங்கள். நம்முடைய எவனா ஒருத்தன் வந்து பேசிட்டு போனான் அப்படின்னா உறவினர்கள் பாரு, அவன் எப்படி சொல்கிறான் பாரு, எப்படி பேசுகிறான் பாரு அப்படின்னு அவெல்லாம் பற்றி கவலைப்படாத. உறவினர்கள்னா அப்படி தான் பேசுவாங்க. நல்ல உறவினர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி நினச்சிக்குவாங்க. ஏதோ எண்பது பர்சன்ட் கெட்டவங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் நல்லவங்களும் இருக்காங்கல்ல, அந்த நல்லவங்களை நினச்சிக்குவாங்க. கெட்டவங்களை நினச்சி நினச்சி திரும்பி திரும்பி அவங்களே நினச்சிட்டு இருக்காதிங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அதிகமாக மூவ் பண்ணுறத கொஞ்சம் லிமிட்டாக, அதாவது தெரிந்து அறிந்து மூவ் பண்ணுங்கள் யாராக இருந்தாலுமே. அதுவும் பிஸ்னஸாக இருக்கிற மக்கள் இருக்கு, கொஞ்சம் எதை ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நம்முடைய ஜாயிண்ட் வெஞ்சர் அந்த மாதிரி இருக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நண்பர்களோட இருந்தாலும் சரி தான், அது ஜாயிண்ட் வெஞ்சராக இருந்தாலும் சரி, எடுத்து வைக்கிற அடி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட், மீன் தொழில், மீன்பிடி தொழில், இப்படிப்பட்ட தொழில் பண்ணுறவர்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஏற்றத்தை தரக்கூடிய மாதம். போன மாதத்தை விட இந்த மாதம் நிச்சயமாக பெட்டராக இருக்கும் சார். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணாலும், மீன்பிடி தொழில் பண்ணாலும், நிலம் நீர் சம்மந்தப்பட்ட எது பண்ணாலுமே இந்த மாதம் மார்கழி மாதம் போன மாதத்தை விட பெட்டராக இருக்கும். ஆனாலும் செலவினங்கள் கொஞ்சம் கூடுறதுனால கொஞ்சம் மனசுக்குள்ளே பயம் வந்துடும். அந்த செலவினங்களை குறைத்து கொள்ளுங்கள். இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. எது செலவு வந்தாலும், அது கெட்ட செலவு வந்ததுன்னா நான் சொல்ல வரல, அத்தியாவசியமான செலவுகளை தவிர்த்து மற்ற செலவுகளை தள்ளி போடுங்கள். உதாரணத்துக்கு ஒரு புது வண்டி வாங்குறது அப்படின்னா தள்ளி போடுங்க. ஒரு நெக்ஸ்ட் மந்த் வாங்கிக்கலாம், தை பிறந்தால் வழி பிறக்கும், அதில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி திடீர்னு ஒரு உற்சாகமாக ஒரு வெளி இடத்துக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், நிச்சயமாக அதனால சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. பிளான் பண்ணுங்கள்.
அச்சீவ் பண்ணுங்கள். பிளான் பண்ணாமல் எடுத்தவங்க ஒருத்தனும் ஒரு செயலை செய்யாதீர்கள். இந்த மாதம் கொஞ்சம் அதுக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள். அதே மாதிரி வெளிநாடு செல்பவர்கள், வெளியூர் செல்பவர்கள், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக சாரி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நீண்ட ஆயுசை கொடுக்கக்கூடியதா சனி. அந்த இடம் வந்து சனியினுடைய வீடு. அதனால் ஆயுசுக்கு குறைவே இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பயந்துடாதீங்க, ரொம்ப பயந்துடாதீங்க. அது அப்பா அம்மாக்கோ பெரியவங்களுக்கோ யாருக்கு குழந்தைகளுக்கோ வந்தாலுமே சின்ன பிரச்சனைகளை பயந்து ஒதுங்கி விடாதீர்கள். தைரியமாக இருங்க. எதை எதை காரியம் செஞ்சாலுமே தைரியம் நமக்கு கை கொடுக்கும். கடகராசிக்காரர்களுக்கு அந்த தைரியத்தை எந்த சமயத்திலையும் விட்டுறக்கூடாது. அது மட்டுமல்ல, நமக்கு டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ், டிரான்ஸ்போர்ட்டோ சிறு குறு தொழில் வியாபாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன டெய்லி வயசை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக நல்லா இருக்கும். போன மாதத்தை விட இந்த மாதம் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். என்ன பன்னெண்டாம் வீட்டில் குரு இருக்காரு சார், போயிட்டாரு சார் அப்படிலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. சாதாரணமாக இருக்கக்கூடியது இந்த மாதம். அவருடைய பார்வை நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா குரு பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாலுமே அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால ரொம்ப ஏற்றம் தரக்கூடியதாக இருக்குது. குருவினுடைய பார்வை நம்முடைய அஞ்சாம் வீட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அவர் வந்து நம்முடைய ஆறாம் வீட்டை தான் பார்க்குறார். அந்த ஆறாம் வீட்டை பார்த்தாலுமே சொந்த வீடு அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லை, தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக சந்திரன் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டை பார்க்குறார். இது ரெண்டுமே நமக்கு பணத்தை தரக்கூடியது தான். ஆனால் செலவினங்களையும் அதிகமாக உண்டாக்கும் என்பதை கொஞ்சம் அறிந்து தெரிந்து பண்ணுங்கள். குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாதை விட்டுற விட்டுறவே விட்டுறாதீங்க. அதுக்கு எந்த சான்ஸ் கிடைச்சாலும் எங்கே கிளம்புறது, வெளியூர் போகணும் அப்படின்னாலும் வெளிநாடு போகணும்னாலும் நம்ம எல்லை தெய்வங்களை நமஸ்கரித்து விட்டு அவருக்கு ஒரு சின்ன கற்பூரம் காட்டி ஏற்றி சூடம் காட்டி வணங்கி விட்டு நம்முடைய செயலை செய்ய ஆரம்பிங்கள். அற்புதமாக இருக்கும் இந்த மாதம். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தருவதற்காகவே சில சில செலவினங்களை கொடுத்தாலும் உபாதைகளை கொடுத்தாலும் நிச்சயமாக ஏற்றம் முன்பு சிறிதும் தயங்காதீர்கள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.